மின்னிடை மடவார் கூற மகிழ் மிக்க சீர் கலயனார்தாம், மின்னிடை மடவார் கூற மிக்க சீர் கலயனாதாம் மன்னிய பெரும் செல்வத்து வளமலி சிறப்பை நோக்கி என்னையும் என்னையும் ஆளும் தன்மை எந்தை எம் பெருமான் ஈசன் தன்னருள் இருந்த வண்ணம் இருந்த வண்ணம் என்று கை தலைமேற்கொண்டார். இப்போ நினைக்கிறார் பாருங்க, மின்னிடை மடவார் கூற அப்படின்னு மனைவியார் சொல்கிறாங்க. எங்கே வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி வாசலை நின்ன மனைவியார் சொன்னாங்க. இதெல்லாம் என்னன்னு கேட்டவுடனே அல்லொத்த கண்டன் எம்மான் அருள் என்று சொன்ன மாத்திரத்தில் இப்போ நாயனார் கருதுகிறார் என்னன்னு, மிக்க சீர் கலையனாதாம் மன்னிய பெரும் செல்வம், நினைத்து பார்க்க முடியாத குவியல். நினச்சி பாருங்க, நினைத்து பார்க்க முடியாத குவியல், அத்தனை செல்வத்தை குவித்திருக்கிறான் குபேரன். அப்படி கொண்டு வந்து குவித்த நிலையில் வளமலி சிறப்பை நோக்கி, வளம் மலி சிறப்பை நோக்கி, இதெல்லாம் ஒன்றொன்றும் தனித்தனி சிறப்பு. மன்னிய பெரும் வளம் சிறப்பு, இதெல்லாம் தனித்தனி அடைங்க. நிலை பெற்ற பெரிய வளமான செல்வ சிறப்பு. எனவே சிறப்பை நோக்கி அவர் என்ன நினைக்கிறாராம், என்னையும் என்னையும் அப்படி. இதை தான் மணிவாசகர் உள்ளத்தில் அந்த இன்னிசை வீணையர் யாழினர் ஒருவார், அதில் என்ன சொல்லாருங்க, அப்படியே கை குவித்து நிற்கிறாங்க, அழுது நிற்கிறாங்க, தோழ்ந்து நிற்கிறாங்க, இப்படியெல்லாம் நிற்க சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருவால் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு அருளும் எம்பெருமான் பள்ளி. அந்த இடத்துல அவர் என்னையும், அந்த எண்ணையும் தான் இங்கேயும். அப்போ எல்லாருமே அப்பர் சாமி நினைச்சாரா இல்லைங்களா, பெருமானே என்னையும் என்னையும் ஒரு பொருளாக, நாயேனையும் ஒரு பொருளாக என்று கருதுகிற உள்ளம்தான் அருளாளருடைய உள்ளம். அதனால் என்னையும் எந்த தகுதியும் இல்லாத என்னையும் ஆளும் தன்மை, இந்த சுவாமி கடைப்பட்டு கிடக்கிற தொண்டன் யான் நான், எனக்கு போய் இப்படி ஒரு செல்வத்தை கொடுத்துருக்கிறாரே இந்த கடவூர் பெருமான் அப்படின்னு கருதி, எனவே அருளும் தன்மை எந்தை எம்பெருமான் ஈசன் தன்னருள் இருந்த வண்ணம். இதைத்தான் ஞானசம்பந்தர் பாண்டார் முத்துச்சிவிகை பற்றிய இடத்துல எந்த ஈசன் எம்பெருமான் ஏறமறு கடவுள் என்று ஏத்தி.
அந்த தொடர் அப்படியே இருக்கு பாருங்க. எந்தை ஈசன் எம்பெருமான் ஏறமர் கடவுள் என்று ஏத்தி சிந்தை செய்பவர்க்கு அல்லால் சென்று கைகூடுவது அன்றால் கந்தமாமலர் உந்தி கடும்புணன் நிவாமல்கு கரைமேல் அந்தன் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள்தம் அருளே, அறத்துறை அடிகள்தம் அருளே அப்படின்னு ஞானசம்பந்தர் வணங்கினார். அது அப்படியே இருக்கு பாருங்க. எந்தையார் தன்னருள் இருந்தவன். இதுதான் அப்பர் நெஞ்ச பிசைந்தது. பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தா என்றோ இத்தனையும் எம் பரமோ எம் பரமோ ஐய ஐயோ எம் பெருமான் திருக்கருணை இருந்த ஐயோ நான் என்னங்க சொல்லட்டும், இந்த சாமி எனக்கு இத்தனை அருளை கொடுத்தா நான் என்ன பண்ணுவேன்? நாமெல்லாம் அருள் இல்லைன்னு ஏங்குறோம். இத்தனையும் கொடுக்குறியே சாமி, என்னால் முடியலப்பா, இது என் தகுதிக்கு மேலே கொடுக்குற, என்னால் இதை வாங்கி கொள்ள முடியல அப்படின்னு கதறுகிறார் அப்பர் சுவாமி. மணிவாசக பெருமான் எந்தரமும் ஆட்கொள்ளு, எந்தரமும் ஆட்கொள்ளு, எந்தரம் எனது தகுதியில்லாத என்னையும். திருவாசகத்தை எத்துணை இடத்துல வருதுன்னு பாருங்க. ஆக இதுதான் அந்த அருள் வயப்படுவருடைய நெஞ்சம் நினைக்கக்கூடிய நினைப்பு. எனவே என்னையும் ஆளும் தன்மை எந்தை எம்பெருமான் ஈசன் தன்னருள் இருந்தவன். என்னே என்னே வியக்கிறார். வியப்பு நிலையில இது என்ன சொல்வது, எம் பெருமானுடைய கருணையை நான் என்னவென்று சொல்வது என்று மனைவியாரிடத்துல சொல்லி அப்படியே கையை தலைக்கு மேலே குவித்து, அவங்க எப்படி இறைவன் உணர்த்திய மாத்திரத்தில் விழித்து வந்து பார்த்தாங்க. பார்த்த மாத்திரத்தில் செல்வ குவியலை கண்டு அப்படியே கை குவித்து வணங்கினாங்களோ. இப்போ மனைவியார் வணங்கி இவருக்கு தெரியாது, ஆனால் அவங்க வணங்கி முடிச்சுன்னு இவங்க இறைவன் அருள்னு சொன்னோன்னே இவர் என்ன பண்ணார், கையெடுத்து கும்பிட்றார். அப்போ ரெண்டு பேருமே அருள் வயப்பட்டவர்கள் என்பதை இந்த பகுதி நமக்கு உணர்த்துகிறது. எனவே கை தலைமேற் கொண்டார். அந்த செல்வ குவியலை கண்டு திருவருள் திருவருள் என்று வணங்குகிறார் குங்குலிய கலையர் என்ற சிந்தனையோடு இன்றைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம்.